ஐந்து குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ராமநத்தம் காந்தி நகர் பகுதிகளில் வசித்து வரும் ஐந்து குடும்பங்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இந்த ஐந்து குடும்பங்களுக்கும் குடியிருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி இந்து ஆதியன் மக்கள் அரசு மூலம் கொடுக்கும் மனையில் குடிசை போட்டு வாழ்ந்து வருகிறார்கள். இந்து ஆதியன் மக்களின் நலன் கருதி ஐந்து குடும்பங்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர் ராஜ்குமார் தலைமையிலும் பொன்னுசாமி, மாரி, சின்னத்தம்பி முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் துரை கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். முருகேசன், அம்பிகா, நிதி உலகநாதன், தேவா, ராதாகிருஷ்ணன், பெரியசாமி, செல்வராஜ் இதில் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வசித்து வருகின்ற ஏழை மக்களை ஏமாற்றாதே, ஏழை மக்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
என்னுடைய பேர் வந்து ராஜ்குமார். நான் இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறேன். நாங்கள் எங்கள் நான் வந்து கிளை செயலாளர், கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் இந்த ராமநத்தம் காந்தி நகர். இந்த பகுதியில் வந்து நாங்கள் இருபது வருஷமாக குடியிருந்துட்டு வரோம். நாங்கள் குடியிருந்துட்டு வரோம்னாக்கா இந்து ஆதியன், இந்து ஆதினாக்கா அந்த வகுப்பை நாங்கள் சேர்ந்தவங்க. இந்து ஆதியன் எஸ்டி, எஸ்டினாக்கா பூம மாட்டுக்காரங்க. நாங்கள் அந்த வகுப்பை சேர்ந்தவங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து வீட்டு மனை பட்டா இல்லை. அது வீட்டு மனை பட்டா இல்லாமல் நாங்கள் வந்து பல வருஷமாக நாங்கள் வந்து மனுக்கள் மேலே மனுக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். சிலருக்கு வந்திருக்கு, ஆனால் மீதி ஐந்து பேர்த்துக்கு வரல. அந்த ஐந்து பேர்த்துக்கு வேண்டும்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிறோம். நாங்கள் எங்களை உடனடியாக வந்து பட்டா கொடுத்து எங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வழங்க வேண்டும் எங்களுக்கு.
பட்டாவை வழங்கிடுங்க, பட்டாவை வழங்கிடுங்க. வருவாய்த்துறை நிர்வாகமே, வருவாய்த்துறை நிர்வாகம்.